நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் இந்த தமிழ் சித்திர சீட்டுங்கிற யூடியூப் சேனல் நடத்துகிறேன். Tarot வகுப்பு தமிழில் எப்படி பார்க்குறதுங்கிற, Tarot எப்படி பார்க்குறதுங்கிற தமிழில் வகுப்பு வகுப்புகள் நடத்திட்டு வரேன். அதை பற்றி விவரங்கள் தெரிய Tamil tarot online dot com அப்படிங்கிற வெப்சைட் போய் பாருங்க. இப்போது நம்ம நேற்று ரைடர் ஒயிட் டாரட்டில் முட்டாள் சீட்டை பற்றி கம்ப்ளீட்டாக முழு விளக்கம் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மேஜிஷியன், மந்திரவாதின்னு நான் சொல்கிறேன். மற்ற கார்டுகளை வித்தைக்காரன்னு சொல்கிறேன். மேஜிஷியன் கார்டு, மந்திரவாதிங்கிற கார்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கார்டில் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி அந்த கார்டு தான் பார்க்க போகிறோம். ஒருவரின் சுய வளர்ச்சியை அறிய இந்த சித்தச்சீட்டு உதவுகிறது. இவர் தேவையான சூழ்நிலையை தானே உருவாக்கிக் கொள்ளும் திறன் உள்ளவர். பிறர் அபிப்பிராயம் கேட்பதில் ஆர்வம் இல்லாதவர். புதிய வாழ்க்கை தொடக்கம், புதிய தேர்வுகள் மற்றும் வாழ்க்கை சுழற்சியில் ஆற்றலும் நேரமும் சாதகமாக இருக்கும். இப்போ வந்து ஆற்றலும் நேரமும் சாதகமாக இருக்கும். இந்த சித்தர்ச்சீட்டு இவர் சரியான பாதையில் செல்றாரு போறாரு அப்படிங்கிறத குறிக்கும். இது வரைக்கும் வந்த பாதை சரியான பாதைங்கிறது குறிக்கும். ஆசைகள் விருப்பங்கள் விரைவாக நிறைவேறும். அவை உணர்ச்சி, உடல் நலம், மனம், ஆத்மா எதுவாக வேணா இருக்கலாம். எதை பற்றின ஆசையாக வேணாலும் இருக்கலாம், ஆசையாக விருப்பம் வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு புதிய திட்டம், தொழில், காரியம், ஆசை, இதை பற்றி கேள்வி கேட்டாங்கன்னா இந்த சித்தச்சீட்டு வர்றது ரொம்ப நல்ல சகுனம். ஒரு செயலை வெற்றிகரமாக முடிப்பதற்கு முன் தன் முழு ஆற்றலை இவங்க பயன்படுத்துவாங்க. தூண்டுதலுக்குரியவராக, தன்னம்பிக்கையுடையவராக, குறிக்கோள், தேடுதல் வேட்கை, மன உறுதி, தனித்திறமை உள்ளவராக இருப்பாங்க. பயணம் செல்வதில் விருப்பம் இருக்கும். பொறுப்பான செயல்களில் ஈடுபடுத்த இவங்க இவங்க நம்பி பொறுப்பான செயல் எதை வேணாலும் கொடுக்கலாம். கண்டிப்பாக நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாங்க. இந்த இந்த சித்திரத்தில் வரப்பட்டவர் இப்போ தா சாதகமற்ற சூழலில் இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப சீக்கிரமே நல்ல நிலைமைக்கு வருவாங்க. தூய்மையை கடைபிடிப்பாங்க. தேவையற்ற விஷயங்கள் தலையிட மாட்டார். எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவாங்க. தலைமை பொறுப்புகள், ஆய்வு, போதிக்கும் துறை, ஆலோசனை வழங்கும் தொழில்கள் இவங்களுக்கு ஏற்புடையது. குடும்பம் மற்றும் பிறருடன் வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. எதை யாரு கூடயும் அட்ஜஸ்ட் பண்ணாதனால இவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை சுமாராக தான் இருக்கும். புதியவர்களை தனக்கு சாதகமாக அமைத்து, அதாவது ஃப்ரெண்ட்ஸு, இவங்க தேடுற மனைவி, இவங்கெல்லாம் தனக்கு சாதகமாக அமைச்சிட்டு அவங்கள பயன்படுத்தி இலக்களை அடைஞ்சு வெற்றியும் வாழ்க்கையில் வெற்றியும் பெறுவாங்க. ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கை சுமாராக தான் இருக்கும்.
இவங்க வந்து சுறுசுறுப்பானவங்க, ஆக்கப்பூர்வமானவங்க, சுயசக்தி உள்ளவங்க, சுய விழிப்புணர்வு மிக்கவங்க, புத்திசாலி. குறிப்பு சொற்கள்: சுறுசுறுப்பு, ஆக்கப்பூர்வம், சக்தியுள்ளவர், சுய விழிப்புணர்வு, புத்திசாலி. ஸோ இதுதான் வந்து இந்த மந்திரவாதி சித்தி. சில இதில் இதை வந்து பிச்சைக்காரன்னு போட்டுக்கலாம். இப்போ நான் மந்திரவாதிங்கிறத ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா மேஜிஷியன்னா ஒரு மந்திரம் சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து தன்னுடைய வாழ்க்கை தானே அமைச்சுக்கிறவங்க, மற்றவங்ககிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போகாதவங்க, மற்றவங்க சொல் பேச்சு கேட்காதவங்க. அதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். மற்றபடி எல்லா விதத்துலையும் நல்ல கார்டு தான். ஸோ நாளைக்கு அடுத்த கார்டான பேர் பெண் பிறவி பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ வந்து பார்த்ததுக்கு நன்றி.